ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தின் தலைப்பு புறங்கூறாதீர், பேக்பைட்டிங், ஸ்லாண்டர். வாசிக்க வேண்டிய பகுதி எண்ணாகமம் 12ஆம் அத்தியாயம் முதல் 16 வசனங்கள். எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான். சடுதியிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் 3 பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். 3 பேரும் போனார்கள். கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலில் நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமல் போனது என்ன என்றார். கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது. அவர் போய்விட்டார். மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று. மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள். ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியாயிருக்க கண்டான். அப்பொழுது ஆரோன் மோசேயை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, நாங்கள் புத்தீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும். தன் தாயின் கற்பத்தில் பாதி மாம்சம் அழுகி செத்து விழுந்த பிள்ளையைப் போல அவள் ஆகாதிருப்பாளாக என்றான். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். இன்றைய மனப்பாட வசனம் ரோமர் 1:30-32 உள்ளது. புறங்கூறுகிறவர்கள் மரண தண்டனைக்கு உரியவர்கள். Backbiters are worthy of death. ஒருவரை பற்றி அவர் இல்லாத போது மற்றவரிடத்தில் தீதாய் கூறுதலே புறங்கூறுதல். அது அவருக்கு செய்யும் பெரிய தீங்கு. உன் மக்களுக்குள்ளே அங்கும் இங்கும் கோள் சொல்லி திரியாதே, நான் கர்த்தர் என்று லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அடுத்தவர் பற்றிய உண்மையான காரியங்களை கூறலாமா என்று ஒருவேளை கேட்கலாம். கடவுள் நமது தவறுகளை பிறரிடம் எப்படி கூறுகிறாரா? நோவாவின் நிர்வாணத்தை வெளியில் போய் தன் சகோதரனிடம் கூறினானாம் காம். அவனே அந்த நிர்வாணத்தை மூடியிருக்கலாம். இதனால் அவனுக்கு சாபம்தான் ஏற்பட்டது. ஆனால் அவனுடைய அடுத்த சகோதரர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு துணியை எடுத்துக்கொண்டு பின்பக்கமாகவே போய் தன்னுடைய தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். உண்மையான காரியமாய் அது இருந்தாலும் அன்பு திரளான பாவங்களை மூடும்.
ஏன் புறங்கூறுகிறோம்? அன்பு குறைவுதான் காரணம். அன்பு தீயவற்றில் மகிழாமல் நல்லவற்றிலேயே மகிழும். புறங்கூறும் போது கடவுள் கவனிக்கிறார். ஆரோனும் மீரியாமும் மோசேக்கு விரோதமாய் பேசினது கடவுள் கேட்டார் என்று வசனத்திலே வாசிக்கிறோம். ஆவியானவர் துக்கப்படுத்தப்படுகிறார். இவைகளை நாம் மறந்துவிட்டு அவருக்கு விரோதமாகத்தான் பேசுகிறோம் என்று நினைக்கிறோம், கடவுளை புண்படுத்துகிறோம் என்று நாம் நினைப்பதில்லை. புறங்கூறுதல் விளையாட்டு போல இருந்தாலும் அது உள்ளத்தை புண்படுத்துகிறதா. சண்டைகளுக்கு காரணமான இந்த புறங்கூறுதலை நாம் ஏன் நாட வேண்டும், ஏன் விட்டுவிடக்கூடாது? கர்த்தர் தயவுள்ளவர் என்று நாம் ருசி பார்த்திருந்தால் எல்லா விதமான புறங்கூறுதலையும் நாம் ஒழித்து விடுவோம். புறங்கூறுதலானது நமது ஆன்மீக வளர்ச்சிக்கு பெரிய தடையாக அமையும். பிரியமானவர்களே, சபையில் திருப்பணிக்கு அது பாதகமாகவும் அமைகிறது. இவை மட்டுமா? புறங்கூறுதலினால் வேறு பல தீங்குகளும் விளைகின்றன. இது முகத்துதியையும் மாய்மாலத்தையும் உண்டாக்குகிறது. பதவி ஆசையுடையோர் புறங்கூறுதலை விரும்புகின்றனர். 3 யோவான் 9:10 தியோத்திரேப்பு என்றவன் இருந்தான். அவன் புறங்கூறித்திருந்தான். ஏன் தெரியுமா? அவன் முதன்மையாயிருக்க விரும்பினான். இவர்களை எல்லாம் வெட்டி ஆபீசர் என்று சொல்லலாம், விவோ என்று சொல்லலாம். இவர்கள் புறங்கூறிக் கொண்டிருப்பதையே அவருடைய வேலை. ஒன்று சொல்லுகிறேன், புறங்கூறுகிறவர்கள் பின்வாங்குதலில் தான் முடிவடைவார்கள். எரேமியா 6:27-30 வாசிக்கிறோம். தூற்றி திரிபவர்கள் தள்ளுபடியான வெள்ளியாம். மிரியாமும் ஆரோனும் மோசேயை புறங்கூறின சம்பவம் இன்று வாசித்த பகுதியிலே ஒரு நாளும் நம்முடைய நினைவை விட்டு அகலக்கூடாது. அவர்கள் புறங்கூறிய பொழுது மோசே அல்ல, கர்த்தர் அதை கேட்டார். இதனால் கர்த்தருடைய கோபம் உண்டது, மகிமை விலகியது. மீரியாம் தொழுநோயாளான். அவள் முகாமிலிருந்து விலக்கப்பட்டாள். ஐக்கியம் முறிந்தது. மக்களின் பயணமும் தடைப்பட்டது. புறங்கூறுவோரை கடவுள் எவ்விதமாக கடிந்து கொள்கிறார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக சங்கீதம் 50:20-21 பாருங்கள். நீ உட்கார்ந்து உன் சகோதரனுக்கு விரோதமாய் பேசி உன் தாயின் மகனுக்கு அவதூறு உண்டாக்குகிறாய். இவைகளை நீ செய்யும் போது நான் மௌனமாயிருந்தேன். உன்னை போல் நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டாய். ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்டு அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாக நிறுத்துவேன். ஆம் பிரியமானவர்களே, புறங்கூறுதல் ஆபத்திற்கும் மரணத்திற்கும் தான் நம்மை கொண்டு போய்விடும். தனிமையில் இருக்கும் பொழுது பிறருடைய தவறுகளை நாம் சுட்டி காட்டலாம். ஒருவருக்காக ஒருவர் நாம் ஜெபிக்க வேண்டும். நன்மையானவைகளையே சிந்திக்க வேண்டும். துர்ச்செய்திகளை நாம் ஏற்றுக்கொள்ளவும் கூடாது, பரப்பவும் கூடாது. புறங்கூறுவன் உங்களிடம் வந்தால் 3 கேள்வி கேட்க வேண்டும். அது எனக்கு பயன் தருமா? அது உனக்கு பயன் தருமா? அது அவனுக்கு பயன் தருமா என்று கேளுங்கள். புறங்கூற விரும்புவோர் தங்களை தாங்களே கேட்டுக்கொள்ள வேண்டிய 3 கேள்வி. இது உண்மையா? இது தேவையா? இது கருணையா? உங்களை யாராவது புறங்கூறினால் தடுக்காதீர்கள், தாக்காதீர்கள், ஆசீர்வதியுங்கள்.
If a backbiter comes to you, ask him three questions. Will it do me any good? Will it do you any good? Will it do him any good? நீங்கள் புறங்கூற விரும்பினால் மூன்று கேள்விகளை நீங்களே கேட்டு பாருங்க. Is it true? Is it necessary? Is it kind? ஒருவேளை யாராவது உங்களுக்கு விரோதமாக புறங்கூறினால், don't defend, don't offend, but bless him. ஜெபம் பண்ணுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களை அறியாது நாங்கள் பலமுறை செய்து அநேகரை வெட்டி வீழ்த்திருக்கிற இந்த நாவின் பட்டயத்திற்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். கர்த்தாவே, எங்களை மன்னியும். உம்மை துதிக்கதான் நீர் எங்களுக்கு நாவை கொடுத்தீரே ஒழிய மற்றவர்களை தூற்றுவதற்காக அல்ல. இந்த காரியத்திலே மிகவும் கவனமாகவும் கண்டிப்பாகவும் இருக்க கர்த்தாவே எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்களால் பாதிக்கப்பட்டு எங்களால் கர்த்தாவே பலவிதமான இன்னல்களுக்குள் ஆளாகி இருக்கிற மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை மன்னியும், அவர்கள் மேல் இரக்கமாயிரும். மிகவும் கவனத்தோடும் கண்ணியத்தோடும் ஒருவரை ஒருவர் நாங்கள் நடத்தி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.